ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சொரக்காவை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான விழுது அரைச்சிக்கலாம். மல்லாட்டை, ரெண்டு காஞ்ச மிளகா, அஞ்சு பூண்டு பல். இதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு இந்த சொரக்காயை எடுத்து போட்டு ஒரு கிண்டு கிண்டி கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா காய் நல்லா வெந்து வந்துடும். காய் வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மல்லாட்டை விழுதை இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கணுன்னா சுவையான சொரக்காய் கூட்டு நம்மளுக்கு ரெடி. இந்த மாதிரி தேங்காய் இல்லாதப்ப செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.